வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோனா சுத்தியலுக்கு புடி போட போகிறோம். வேலை பார்த்துக்கிடும் போது சுத்தியல் ஒடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அதனால் சுத்தியல் மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம புடி போட போகிறோம். எந்த மரத்தில் போட போகிறோம்னா பொருச மரத்தில் போட போகிறோம். அந்த மரத்தை காமிக்கிறேன், பின்னாடி வரும் பார்த்துக்கிட்டே இருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஒரு நல்ல மரமாக தேடிக்கிட்டு இருக்கேன் புடி போடுறதுக்கு, கிடைக்க மாட்டேங்குது. தேடிக்கிட்டே இருப்போம், கிடைக்குதான்னு பார்ப்போம். அந்த பின்னாடி இருக்கிறதெல்லாம் அந்த மரந்தேன். நேர் கம்பாக கிடைக்கணும், நமக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கணும் சைஸு. அதை தேடிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இந்த மரத்தோட கட்டையை வச்சு தான் நம்ம வந்து இப்போ பொடி போட போகிறோம் சுத்தியலுக்கு. இந்த கட்டையை, இந்த மரத்தோட பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து பொருச மரம்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்கிறீங்கன்னு தெரியலை. உங்கள் ஊரில் இந்த மரத்துக்கு என்ன பேருங்கிற கமெண்டில் சொல்லிட்டு போங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் ஊரில் இதுக்கு பேர் பொருச மரம். இது நல்லா பெரிய மரமாகவே வளரும், ஒரு 30 அடி வரையும் வளரும். வீட்டில் வெட்டலைன்னா நல்லா பெரிய மரமாகவே வளரும். ஆனால் இங்கே விட்டு வைக்க மாட்டாங்க, வெட்டிடுவாங்க மக்கள். இந்த மரத்துக்கு பேர் பொருச மரம். இதோட கட்டையை வச்சு தான் நம்ம இப்போ சுத்தியலுக்கு புடி போட போகிறோம். மக்களே, ஒரு மரத்தை கண்டுபிடிச்சிட்டேன். அந்த பாருங்க இருக்கு பாருங்க, உள்ள நெட்டாக ஒரு கம்பு தெரியுதுன்னு, அதுதான் அந்த மரம். இதே இந்த மரம். அது அந்த கம்பை தான் வெட்டி நம்ம வந்து இப்போ சுத்தியலுக்கு புடி போட போகிறோம். கோணமே இல்லாமல் நீளமாக ஒரே மாதிரி இருக்கு பாருங்க மக்களே. இதை நம்ம வெட்ட போகிறோம். வெட்டிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். மக்களே, ஒரு சம்பவம் ஆகி போச்சு. இப்போ இந்த கட்டையை வெட்டிக்கிறேன், அருவா பிடுங்கிட்டு அந்த இது பிடுங்கிக்கிச்சு பத்தப்பு. இந்த கிடக்கு பாருங்க, ரெண்டு பாதியாக பிடுங்கிட்டு போயிடுச்சு அருவா. சரி, பரவாயில்ல. ஓகே, நம்ம இப்போ புடி போட ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இந்த சைஸுக்கு இந்த ஓட்டைக்குள்ள போகிற மாதிரி நம்ம வெட்டணும். வெட்டி சீச்சு உள்ளே சேர்க்கணும். எந்த மரத்தில் புடி போட்டாலும் அது சீக்கிரம் உளுத்து போய் உடஞ்சி கீழே விழுந்துடும். ஆனால் இந்த பொருச மரத்தில் போட்டால் மட்டும் அப்படியே இருக்கும், இத்து போகாது, கரையும் திங்காது, ரொம்ப நாளைக்கு வரும். இப்படி இந்த சைடில் உள்ள தோலெல்லாம் சீச்சுக்கிறோம்.
சுத்தியலுக்கு மம்பட்டிக்கெலாம் போட்டோம்னா அப்படியே கிடக்கும் கட்டை. ரொம்ப நாளைக்கு வரும் கட்டை, சீக்கிரம் ஒடிஞ்சு போகாது. நல்லா வலுவலுன்னு இருக்கும் இந்த கட்டை. எங்கள் ஊர் சைடு இதை எல்லோரும் பொடி போடுவாங்க. சுத்தியல், மம்பட்டி எல்லாத்துக்குமே நல்லா வலுவலுன்னு இருக்கும் கட்டை, நைஸாக வந்துடும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். மற்ற கட்டையில் எதில் போட்டாலும் நல்லா இருக்காது, சீக்கிரமே ஒடிஞ்சு போகும், நல்லாவும் இருக்காது. இது வந்து நல்லா எலும்பு மாதிரி இருக்கும், நல்லா வலு வலுன்னு நல்லா எலும்பு எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான் மக்களே, கட்டையை தோலெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ நம்ம சீச்சு போட்டு நம்ம சுத்தியலுக்குள்ளே நுழைக்க வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, நம்ம சுத்தியல் ரெடி. இன்னும் கொஞ்சம் உயரம் ஹைட்டு ஓவராக இருக்குது, அதனால் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இந்த கொஞ்சம் சீச்சு விட்டு இறுக்கிட்டோம்னா சரியாக வந்துடும் மக்களே. அவ்வளோதான் மக்களே, நம்ம சுத்தியல் ரெடி. அவ்வளோதான், ஈஸியாக நம்ம பொடி போட்டாச்சு.
பாருங்கள் மக்களே, நீட்டாக வலு வலுன்னு நல்லா வெள்ளை கலரில் நல்லா சூப்பராக பொடி போட்டாச்சு நம்ம சுத்தியலுக்கு. நல்லா நேரான கம்பு, கோணமான உள்ள கம்புலாம் கிடையாது. நல்லா நேரான கம்பு, கரெக்டான கம்பு, கைக்கு நல்ல இது. ஒரு ஆணியை இப்படி அடித்தோம்னா ஆணி சரட்டுன்னு உள்ள இறங்கும். இந்த சுத்தியல் வந்து 2 கிலோ சுத்தியல். ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது பின்னாடி. ஓகே, பாய்.